ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் டிஸ் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இந்த நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னி ராசி தான். கன்னி ராசியில் தான் அமைகின்றன. இப்போ கன்னி ராசியினுடைய பலன் சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அமைய போகுது, நல்லா இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா, இல்லை மீடியமாக இருக்குமா, பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இந்த கன்னி ராசி பொறுத்தவரையிலையும் uthiram இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், chitthira ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அதான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா, இல்லை ரொம்ப மோசமாக இருக்குமா? இந்த மூணு கேட்டகரியில் தானே வரப்போகுது எதுவாக இருந்தாலும். ஆனால் இது வந்து முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா பொது பலன் தாங்க. இந்த பொது பலன் நான் ஓஹோன்னு இருக்குன்னா உடனே நம்மளை கொண்டு போய் உச்சியில் உச்சானில் கொண்டு போய் உட்கார வச்சிடணும்லாம் அர்த்தம் கிடையாது. இது முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பேசும். இப்போ என்ன தசை போகுதோ அதுதான் பேசும். ஜனனகால ஜாதகத்தை ஜாதக அடிப்படையில் என்ன தசா புத்தி போகுதோ அதுதான் பேசும். இது ஒன்லி தேர்ட்டி பர்சன்ட் தான். அப்போ இது நூறு சதவீதம் ஜெயிக்கும்னு சொன்னால் அப்போ முப்பது சதவீதம் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கணும். இல்லை ம மீடியமாக இருக்குன்னா ஒரு இருபது சதவீதம் ஜெயிக்க போகிறோம், இல்லை மோசமாக இருக்குன்னா ஒரு பத்து ப சதவீதம் தான் அதில் நமக்கு அக்யூமுலேட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கணும். சரி, இப்போது நம்ம சனி பகவானை எடுத்துக்கலாம். வருட கிரகங்கள் சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பாருங்கள்.
ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ஓராண்டு முழுவதும் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ ஆறாம் இடம் என்பது அற்புதமான இடம். இந்த சனி பகவானுக்கு அருமையான இடம். ஸ்தான பலம் வந்து மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சனி பகவான் அமரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். வெற்றி இலக்காக கொண்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஆறுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க, துவம்சம் பண்ணிடுவீங்க எதிரிகளை. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, ச சுப செலவுக்கு வச்சுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தேக ஆரோக்கியம் வந்து எந்த குறை இருக்காது. ஏன்னா ஆறில் சனி இருக்குது, அதனால் தேக ஆரோக்கியத்தில் குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசி அன்பர்கள் இப்போ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க பிள்ளைங்க, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறாங்க, டிஎன்பிஎஸ்சி, இப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணி எக்ஸாம் எழுதக்கூடிய பிள்ளைகளுக்கு அதில் நீட் எக்ஸாமோ இல்லை யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ இல்லை கு குரூப் ஃபோரோ இல்லை குரூப் டூவோ இல்லை ரயில்வே சர்வீஸ் பேங்க் எக்ஸாம், எந்த எக்ஸாம் எழுதினாலும் இது இந்த கன்னி ராசி பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றிக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை விபரீத ராஜயோகத்தை வழங்கப் போகிறார். ஆறில் சனி இருந்தால் விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. திடுதிப்புன்னு இவர் எந்த அளவுக்கு சனி பகவான் கெடுப்பார்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை பொறுத்தவரையிலையும் அவரே இப்போ வந்து பாசிட்டிவுக்கு ஒரு பாசிட்டிவ் பலனுக்கு ஒரு வித்தா அமைவார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு குரு வந்து ரிஷபத்துக்கு போயிடுவார். அப்போ எட்டாம் அந்த முதல் நாலு மாதம் சனி பார்வை ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சனி பார்வை குரு வந்து ரிஷபத்துக்கு சென்றதுக்கு அப்புறம் எட்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அசிங்கம், அவமானங்கள், ஏதாவது ஒன்று இடர்பாடு வரும், தொழிலில் வரும், உத்தியோகத்தில் வரும், இல்லை நண்பர்கள்கிட்ட வரும், உறவினர்கள்கிட்ட வரும், ஏன் வீட்லேயே கூட ஒரு ஏதோ ஒரு அசிங்க அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது. இந்த எட்டு மாத காலம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஆறில் சனி எல்லாத்துலேயும் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. இருந்தாலும் எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். பிறகு உங்களுக்கு பத்தாம் பார்வை அப்படின்னும் பொழுது விருச்சிகத்தை பார்ப்பார். விருச்சிகத்தை பார்க்கறது முதல் நாலு மாதம் மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது இளைய சகோதரருக்கு உங்களுக்கு முதல் நாலு மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் குரு பார்வை வந்துடுது, பிரச்சனை கிடையாது உங்களை பொறுத்தவரையிலையும். அதே நேரத்தில் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்ப்பார். பன்னெண்டாம் வீட்டை சாரி பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு முதல் நாலு மாதம். ஆனால் அதுக்கப்புறம் எட்டு மாதம் குரு பார்க்க முடியாது, சனி பார்க்குறாரு. அப்போ பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குறாருன்னா டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மந்திச்சு இந்த எட்டு மாத காலமும் சனி பகவான் யோகத்தை தந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப்டு மைண்ட், அதாவது தூக்கம் வராது, வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, அலைச்சலாக இருப்பீங்க. அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியத்தை வழங்கப் போகிறார். இருந்தாலும் பார்வை பலன்னு ஒன்று இருக்குல்ல, அதை சொல்கிறோம். சரி, அடுத்தது ராகு கேது. இந்த கேது பகவான் ராசியில் வந்துட்டால் ஏழில் ராகு போயிடுது. கே கேது ரா ராசியில் வந்தால் ஏழாம் இடத்துல ராகு போயிடுவார். இப்போது ராகு கேது அப்படின்னா ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப நல்லா வரும். சண்டை சச்சரவு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள்கிட்ட கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் கூட்டாளிகள், தொழில் செய்கிறீங்க பாருங்க, கூட்டு தொழில், அங்கேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி ஏழாம் இடம். ஆனால் வெளிநாடு போயிட்டீங்க, வெளியூர் போயிட்டீங்க, எஸ்கேப் ஆகிட்டீங்க அப்படின்னா நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் எஸ்கேபிசம் ஆகிடும், இல்லைன்னு அர்த்தம். வெளிநாடு போயிட்டு வெளியூர் போயிட்டு பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஆனால் போயிடுவீங்க, வா வாய்ப்புகள் இருக்கிறது வெளிநாடு போகிறதுக்கு. அப்போ இந்த ராகு பகவான் ஏழில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்டே மோதல் ஏற்ப ஏற்படும். அதனால் ஏன் அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லாரும் உருன்னு இருப்பாங்க, உம்முன்னு இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் ஜெயிச்சிங்க.
இது ராகு பகவானுடைய நிலை. வாட்டை போட்டு கேது அப்படின்னா கேது வந்து இது வரைக்கும் பாருங்கள், இந்த கன்னி ராசி அன்பர்கள் எங்கேயும் வந்து ஒரு சோசியலாக இருப்பீங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் போவீங்க, ஃப்ரெண்ட்ஸு கூட தான் இருப்பீங்க. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, கேன்டீன் போகிறீங்க, ஒரு ரெண்டு பேர் சே மூணு பேராக தான் போவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக போவீங்க. என்னையா நீ என்னெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்க, ஏதோ நினச்சேன் நான் மட்டும் வந்துட்டேன். தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி. அவர் வந்து கூட்டு சேர மாட்டார், தனியாக இருப்பார். ஆன்மீகம் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஒரு நாட்டம் ஏற்படும். அப்போது இந்த கேது பகவான் கெடுக்கிறாரா, ராகு பகவானும் கெடுக்கிறார். இதில் சனி பகவான் ஒன்று தான் யோகத்தை தரார், விபரீத ராஜயோகத்தை. படிக்கிற பிள்ளைங்க பெரிய லெவலில் சாதாரண நிலையில் இருந்தான்ப்பா, ஒரு டிகிரி படித்தான், ஏதோ எக்ஸாம் எழுதி இன்றைக்கி ஆஃபீஸர் ஆகிட்டான்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போ கோர்ட்டில் கேஸ் இது இருக்குது, உங்கள் பக்கம் ஜெயமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தன் இருந்தான், இப்போ அந்த எதிரியே இல்லையா, அவன் போயிட்டான், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டான், இல்லை அவன் அந்த ஊர்லேயே இல்லையா, ஐயோ ஐயோ இருக்கும்போது அவனுக்கும் எனக்கும் அப்படி மல்லு கட்டுவோம், இப்போ அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவார். இந்த ராகு கேதுக்கள் பிரச்சனைகளை தருவார்கள். வாட்டை போட்டு குரு குரு ஒரு நாலு மாத காலம் இருக்கிறாரு மேஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்த்து இந்த நாலு மாத காலமும் நல்ல சம்பாத்தியம் வரும், நல்ல வருமானம் வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். இப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வாக்கு சாதுரியமுடைய இந்த கன்னி ராசி அன்பர்கள் ஜெயிக்க போகிறீங்க இந்த முதல் நாலு மாதம். ஏன் அப்புறம் ஜெயிக்க மாட்டீங்களா அப்படின்னா முதல் நாலு மாதம் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறார், கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. ஃபினான்ஷியலே தொழிலாக செய்யக்கூடியவர்கள், இந்த லேவாதேவி வட்டிக்கு விட்டுற செய்கிறவங்க, அவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். திருமணம் மட்டும் இல்லை, மற்ற சுப நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் செய்வீங்க. இப்படி ரெண்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டை குரு பார்க்குறாரு. இப்போ பணம் வருதுன்னு சொன்னால் சும்மா இருக்காது. அந்த பணத்தை வச்சு நம்ம எதாவது வீடு வாங்கணும், கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கணும், ஏதாவது ஒரு சிந்தனை போகும்ல. அப்போ கண்டிப்பாக செய்வீங்க. நாலாம் இடம் சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது நாலு மாத காலம் மேஷத்தில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும்.
அதுக்கப்புறம் இந்த குரு பகவான் ரிஷபத்துக்கு வந்துடுறார். இந்த ரிஷபத்துக்கு குரு வந்துட்டாலும் கேது இருக்கிறார் உங்களுக்கு ராசியில். இந்த எட்டு மாத காலம் அந்த கேதுவை குரு பார்க்குறார், அமக்கலங்க. அப்போ கேதுவால் எந்த ஒரு தீய பலனும் இல்லை. ராசியை குரு பார்த்தால், அது குரு எங்கே வரார் பாருங்க, உங்களுக்கு ஸ்தான பலம் ஒன்பதாம் இடம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னா, அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு வந்தால் தந்தையால் அனுகூலம், தாய்மாமன் அதாவது பங்காளிகளால் ஆதாயம், அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம், உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், சொந்த தொழிலுக்காக போகலாம். அதுவும் ஒன்பதில் குரு இருந்தால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். ஒன்பதாம் இடம் ஸ்தான பலம் குருவுக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் நூறு சதவீதம் உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். அப்போ சனி நல்ல நிலை நூறு சதவீதம், குரு பகவானும் நூறு சதவீதம். ராகு கேது கேதுக்களால் எந்த நன்மையும் இல்லை, மைனஸ் தான் சொல்லணும். அப்போ குரு ஸ்தான பலம் அப்படின்னா தந்தையால் ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. பாக்கியம் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா பாக்கிய நிறைவு, லட்சுமி கடாட்சம் வரப்போகிறதுன்னு சொல்லலாம். ராசியை பார்க்க போகிறார், எட்டு மாத காலம் பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு எதையும் சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வாக்கினை பெறுவீர்கள். ஏன்னா ரா குரு பார்த்தா கோடி நன்மை இல்லையா? செல்வாக்கு ஏற்படும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். ஒரு சிலர் வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பாங்க, சம்பளம் வாங்காத ஒரு நிலையில். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல பேர் கிடைக்குங்க. அடுத்தது மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். மூணாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானம் மட்டுமில்லை, இளைய சகோதரர்கள், அதாவது எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிமா போகக்கூடிய அன்பர்கள், வெளியூர் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் வரும், நல்லதே நடக்கும், தாராளமாக போகலாம். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது உங்களுக்கு மகரத்தை பார்க்க போகிறார். அஞ்சாம் வீடு. அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தார் என்று சொன்னால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வ புண்ணியன்னா போன ஜென்மத்து பலன், இதை அனுபவிக்கணும் இப்போ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, ஆரோக்கியம், அவங்க கல்வி ரொம்ப மேம்பாடு அடையும் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் விருப்பமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நல்ல சம்பாத்தியத்தை பெறலாம். பூர்வீக சொத்து நான் இது வரைக்கும் பிரிச்சிக்கவே இல்லைங்க, இப்போ பிரிச்சுக்கலாம் தாராளமாக, உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இதுதான் வந்து இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது. சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம் தான் அஞ்சாம் இடம். அப்போ பாருங்கள், இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் விபரீத ராஜயோகம் நூறு சதவீதம் நல்லது செய்வார். குரு பகவானும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம் நல்லது செய்ய போகிறார். ராகு கேதுவால், கேது ஒன்றும் பிரச்சனை இல்லை, குரு பார்வையில் இருக்கார். அவர் கேது ஒன்றும் பெருசாக ஸ்தான பலம் கிடையாது அவருக்கு, ராசியில் இருக்க போகிறார். என்ன ஞானம் பிறக்கும், என்ன வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், மற்றபடி ஜோசியர்கள் இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும், அவங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து குறி சொல்கிறேன்னு கிளம்பிடுவாங்க. அப்படி ஒரு ஞானம் பிறக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி ஒன்றும் கேதுவால் எந்த ஒரு கெடுபலனும் இல்லை. ராகு ஏழுலேருந்து நல்லா கெடுப்பார். ஆனால் வெளிநாடு அனுப்புறதுனா அனுப்புவார். அப்போ வெளிநாடு போகிறவங்க அது அது ஒரு நன்மை தானே. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், கண்டிப்பாக போகலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ராகு சரியில்லாத சூழல். அப்போ ராகு கேதுவால் ஒரு பெரிய பிரயோஜனம் கிடையாது. அப்போ உங்களுக்கு ஒரு அறுபது விழுக்காடு மட்டுமே நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாக நல்லாவே இருக்கும், நம்பி இருக்கலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க.
ராகுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்கள் குலதெய்வ வழிபாடு எப்பவும் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க, அதை விடாதீங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை போங்க, இல்லை ஒரு தடவையாவது போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசிக்கு அற்புதமான ஒரு ஆண்டு தான். நிச்சயமாக நல்லாவே இருக்க போகுது. அஸ்த நட்சத்திரம் முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்கள் பதிவை நல்லா கேட்டீங்க, ரொம்ப நல்லா அமக்கலமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக அறுபது விழுக்காடு உங்களுக்கு நன்மைகள் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நல்லா இருக்க போகிறீங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அதுவும் பிள்ளைகளாக இருந்தால் ரொம்ப சாதிக்க போகிறீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார், சாதிக்க போகிறீங்க கண்டிப்பாக. இந்த காலம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.